ungaludan stalin முகாம்கள் மூலமா இந்த மாவட்டத்தில் மட்டும் இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் மனுக்கள்ல பெரும்பாலான மனுக்கள் மகளிர் உரிமை தொகை தொடர்பாக இருக்கு. நான் உறுதியோடு சொல்றேன், தகுதியுள்ள அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை நிச்சயம் விரைவில் கிடைக்க போகுது. மகளிருக்கு உரிமை தொகை தரப்படும் தேர்தல் அறிக்கையில் சொன்னப்போ அப்படியெல்லாம் தர முடியாதுன்னு யார் சொன்னா? யார் சொன்னா? தமிழ்நாட்டை தமிழ்நாட்டினுடைய நிர்வாகத்தை பாழ்படுத்தினாங்களே, குட்டிச்சோறு பண்ணாங்களே அதிமுக, அவங்க சொன்னாங்க. ஆனா நம்ம ஆட்சி பொறுப்புக்கு வந்து நிதி நெருக்கடியை ஓரளவுக்கு சரி செஞ்சதுமே உரிமை தொகையை வழங்க ஆரம்பிச்சிட்டோம். அப்போ என்ன சொன்னாங்கன்னா, இந்த திட்டத்தை பாதையில நிறுத்திடுவாங்க அப்படின்னு வதந்தியை கிளப்புனாங்க. ஆனா அதுக்கு மாறா இது வரைக்கும் இருபத்தி ஏழு மாதங்கள்ல ஒரு கோடியே பதினாலு லட்சம் பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய்னு ஒவ்வொரு மாதமும் மகளிருக்கு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறோம். ஒவ்வொரு மாதம் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் இது வரைக்கும் போயிருக்கு ஒவ்வொரு மகளிருக்கும். ஆயிரம் ரூபாய் எதுக்குன்னு சில சம்பந்தம் இல்லாம பேசுறாங்க.